ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ நான் காட்ட போகிறேன். இது வந்து எங்கள் தமிழ் தோழிங்க வரலட்சுமி நோன்பு பண்ணுறாங்கன்னு சொல்லி அதுக்கெல்லாம் இந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு என்னையும் கூட்டு போனாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து டி நகரில் பார்த்தோம். ரொம்ப விலையாகவும் இருந்துச்சு. நம்ம கேட்ட அளவுக்கு கிடைக்கல. அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அவங்க வந்து எல்லாமே 63 63 பீஸாக கேட்டாங்க. அதெல்லாம் கிடைக்கல. இந்த தட்டு பாருங்கள், அங்கே டி நகரில் 100 ரூபாய் இந்த தட்டு. ஒரு தட்டு லேசாக தான் இருந்துச்சு. சரி, அது சரிப்படாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ பாரிஸ்க்கு போயிட்டோம். பாரிஸில் பாருங்கள், இந்த கடையில் தான் நாங்கள் தட்டு எடுத்தோம். 63 தட்டு ஒன்று எடுத்தோம். இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒரு 11 சின்ன தட்டு ஒன்று எடுத்தோம். அது எல்லாமே அவங்க எடை போட்டு கொடுத்தாங்க. ஒரு கிலோ 350 ரூபான்னு சொல்லி எடை போட்டு கொடுத்தாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் லாபமாகவே தெரிஞ்சிச்சு. அதனால் அங்கேயே தட்டெல்லாம் வாங்கிட்டோம். இந்த தட்டெல்லாம் வாங்கி எடை போடுற வரைக்கும் நான் இது கொஞ்சம் எல்லாம் உள்ளே என்ன வேறு என்னென்ன பார்க்க விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்தேன். இதை பாருங்கள், இந்த கிரீடங்கள் நல்லா இருந்துச்சு. கல்லெல்லாம் வச்சு கண்ணை பறிக்கிறதா இருந்தது. அப்புறமா வெண்கல பாத்திரம் அதுவும் இருந்துச்சு. நான் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நல்லா நிறைய இருந்துச்சு. அப்புறமா வந்து வெள்ளியில் அந்த சந்தன கிண்ணம், இந்த பன்னீர் சொம்பு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கூட சௌகரியமான விலையில தான் கொடுக்குறாங்க. வெளியிலேருந்து இங்கே எல்லா விலையும் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் பாருங்கள், இப்போ இது வந்து இது சிவலிங்கங்கள், ஸ்படிக சிவலிங்கம்னு சொல்கிறாங்களா அது. அப்புறம் இந்த சாமி சிலைங்க, அப்புறம் இந்த சிவலிங்கம் எல்லாமே அங்கே இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு, எல்லாம் பளபளன்னு. இது பாருங்க, கண்ணாடியில் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு. மணி மாலைங்க எல்லா விதத்துலேயும் எல்லா கலர்லேயும் அப்படியே இந்த பாக்கெட்டோடு தான் கொடுக்குறாங்க. சிப்பிங்க, சோழிங்க, இதுவும் சோழி தான். இந்த மணிங்க சோழிங்க எல்லாம் இதில் இருந்துச்சு. அவரை பாருங்கள், சிரிக்கும் புத்தர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. எல்லாருமே பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதுவும் விலை கம்மியாக தான் இருந்தது. இதெல்லாம் நாங்கள் வாங்கலை, சும்மா பார்த்ததோடு சரி தான். ஆனால் விலையை கேட்டு கேட்டு வச்சுட்டு வந்துட்டோம். இது பாருங்கள், புத்தர் சிலைங்க அழகழகான கலரில் என்ன அழகான சிலைங்களாக இருந்துச்சு. அப்புறமா இந்த கல் வச்ச சாமி சிலைங்க எல்லாம் பிள்ளையார் எல்லாருமே இருந்தாங்க.
எல்லாம் நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம இருக்கிற இடத்த விட இதெல்லாம் விலை கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையானதை நீங்களும் ஒரு 4-5 பேராக சேர்ந்து போய் இங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், சில்வர் டப்பா தான் இது. நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. சொம்பு, குடுவை, டிஃபன் பாக்ஸு எல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அது விலை கூட போட்டிருந்துச்சு 235 ரூபா. எல்லாம் நல்லா இருந்தது. இன்னும் போக போக சில்வர் டப்பா நிறைய இருந்துச்சு. இது பாருங்கள், இது கோமாதாவாம், இது கோமாதான்னு சொன்னாங்க வெள்ளியில். இது வந்து அதுவும் வெள்ளி தான், அதுக்கு தங்கமுலாம் பூசியிருந்தாங்க. இது வந்து சந்தன கிண்ணம். இது வந்து குங்குமம் டப்பா. இது வந்து மஞ்சள் குங்குமம் இல்லை அது சந்தனம் எல்லாம் வைக்கிற கிண்ணங்கள். நல்லா இருந்துச்சு, அழகழகாக வேலைப்பாடு நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் என்னதுன்னு தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு பார்க்க. இதையும் நாங்கள் அப்போ படம் பிடிச்சிட்டேன். இதெல்லாமே நான் படம் பிடிச்சிட்டேன். தோரணங்கள் இருந்தது. இந்த பாருங்க, இதெல்லாம் கூட இருந்துச்சு. இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல. இதுக்கும் விலை போட்டு நல்லா வேலைப்பாடாக இருந்தது. நல்லா வேலைப்பாடாக பண்ணியிருந்த மாதிரி இந்த சின்ன சின்ன தொப்பி. இது ஃபுல்லாக தொப்பிங்க தான் இருந்துச்சு. நல்லா குவியல் குவியலாக நல்லா கவர் கவராக நிறையா வச்சுருந்தாங்க. இது பாரு, சிவப்பு கலரு. அப்புறமா இது பாருங்கள், இது இந்த சிலை ஏதோ சாமி சிலை தான் இது. ஆனால் ரொம்ப லேசாக இருந்துச்சு. அதில் எது எப்படி பண்ணாங்க, எதில் பண்ணாங்கன்னு தெரியல. ரொம்ப லேசாக இருந்தது. இது இந்த மாதிரி பெரிய தொப்பியும் இருந்துச்சு. அதே கடையில் ஒரு சாமி சிலைக்கு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது நாங்கள் போன அடுத்த நாள் தான் ஆடி மாதம் பிறந்தது. அதுக்காக அது வெளில வைப்பாங்க போல இருக்குது. இந்த லைட்டு கனெக்ஷன்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனப்போ பள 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 பளன்னு இருந்துச்சு. அது என்னதான்னு பார்த்தோம்னா பாவாடைங்க. இந்த குட்டி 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 பாவாடைங்க சாமிக்கு வைப்பாங்க போல இருக்குது பாவாடைங்க. அதெல்லாம் கூட இருந்துச்சு. அதெல்லாம் வேணுமான்னு கேட்டேன் அவங்களுக்கு. அதெல்லாம் வைக்க வேண்டாம், நாங்கள் வைக்க மாட்டோம் அது இப்படி அப்படின்னாங்க. அது யார் வாங்குவாங்க தெரில ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் தேவைன்னா இது பாருங்கள், அந்த கவர் கவராக ரொம்ப கம்மி விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தாராளமாக போய் அங்கே வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்கும். முக்கால்வாசி நான் இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறதுக்கு அதுதான் காரணம். இதை பாருங்கள், சில்வர் டப்பா நல்லா பெயிண்ட் பண்ணி நல்லா கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா அடுக்கியும் வச்சுருந்தாங்க. நான் இந்த சில்வர் டப்பான்னே நினைக்கல, வேறு ஏதோ நினச்சேன். அப்புறம் இது முன்னால் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அது சில்வர் டப்பான்னு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி பூக்கடை பார்த்தோம்.
அப்புறம் அது அந்த அத்தோடு அதை முடிச்சுட்டு வேறு சீப்பு, கண்ணாடி, மை டப்பா, மருதாணி இதெல்லாம் வாங்கிறதுக்கு வேறு ஒரு கடைக்கு வந்தோம். இந்த கடையில் வந்து இந்த இதெல்லாம் நான் இதை அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா தான் விற்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் வாங்கலை, நாங்களும் வாங்கலை, அவங்களும் வாங்கலை, நான் எதுவுமே வாங்கலை, சும்மா தான் பார்த்தேன். எனக்கு தேவையானது அங்கே எதுவுமே இல்லை. அப்புறம் வளையல் எடுத்தாங்க, அவ்வளோதான். அங்கேருந்து அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் பூக்கடைக்கு வந்தோம். தோரணமெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க தோரணம் எடுத்தாங்க. இந்த மாதிரி தோரணம் லைட்டெல்லாம் எடுத்தாங்க. நல்ல அழகான லைட்டெல்லாம் எடுத்தாங்க. இந்த லைட்டெல்லாம் நான் உங்களுக்கு வீட்டில் போய் போட்டு காட்டுறேன். அதில் ஒரு லைட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, தேனி லைட்டு. அது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி லைட் பார்த்ததில்ல. நான் உங்களுக்கு வீட்டில் போய் அது லைட்டை போட்டு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இங்கே என்ன வாங்கினோம்னா, அந்த மின்னல வாசப்படிக்கு போடுறதுக்கான ஒரு பெரிய மாலை வாங்கினாங்க. அப்புறம் ஹாலில் போடுறதுக்கான குட்டி குட்டி சரமாக வாங்கினாங்க. அப்புறம் மூலையில் மாட்டுறதுக்கான ஒரு சரம் சரமாக ஒன்று வாங்கினாங்க. ஆனால் அந்த பூக்கடை தாங்க ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு அதை விட்டு வரத்துக்கு மனசே இல்லாமல் இருந்துச்சு. இது பாருங்கள், இப்போ நிறைய நான் இப்போ பூவெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். செம்ம பூங்க, வாசனை கிடையாது, மனம் கிடையாது, குணம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் அழகு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், மல்லிகைப்பூ மாலை, கீழே வந்து ரோஜாப்பூ பார்டர் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மாலை தான் எடுத்தோம். இந்த பெரிய மாலை இந்த தொங்குறது பாருங்கள், இதான் எடுத்தோம். இது 1600 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. 1600 ரூபா சொன்னாங்க. ஆனால் அது 1300 ரூபா, 300 ரூபா குறைச்சி கொடுத்தாங்க போல இருக்குது. இதை தான் நல்ல வாசப்படிக்கு வாங்கினாங்க. அப்புறம் இந்த சைடு பூவெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஜோராக இருந்துச்சு. இந்த பூவெல்லாம் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஆப்பிள் கொத்து கொத்தா ஆப்பிள், மிளகா செடிங்க எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இது பாருங்கள், சம்பங்கி தான், சம்பங்கி தோத்துரும் இதுக்கு நடுவில் பாருங்கள். அப்படியே சம்பங்கி பூ தான், கீழே ரோஜா பூ பார்டர், அது சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இந்த பர்த்டே வேறு எதுக்கான ஃபெஸ்டிவலுக்கு தேவையான எல்லா பொருளுமே அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தோரணம், இந்த பொன் கலர் தோரணம், ரோஸ் கலர் தோரணம், வார்த்தைகளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த பூக்கடைக்குள்ளே போயிட்டு எனக்கு. ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது ஒரு பாயாக தான் இருந்தார்.
இந்த பாருங்கள், மூலையிலலாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூ தான் எடுத்தாங்க. இது வந்து 3 சரம் 60 ரூபா, 3 சரம் 60 ரூபா. இந்த கலர் ஒன்று, வெள்ளை கலர் ஒன்று, ரோஸ் கலர் ஒன்று எடுத்தாங்க. மிளகா செடியை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது மிளகா செடி. இப்போ பாருங்கள், ஆப்பிள் பாருங்கள், ஆப்பிள் செடி பார்த்தீங்களா? ஆப்பிள் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல ஆப்பிள் செடி. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூக்கடை ரொம்ப ஜோராக இருந்துச்சு. ரொம்ப நான் லைக் பண்ணேன் அந்த பூக்கடையை. பாருங்க, இதெல்லாம் மணி மாலைங்க, அதுவும் இருந்துச்சு. இதெல்லாம் இதுதான் இந்த ரோஸ் பூ தான் நாங்கள் வாங்கினோம். அப்படியே நல்லா இருந்துச்சு சரமாக கூட. பாருங்கள், இது கூட இது சின்ன மாலை தான், அந்த நாங்கள் வாங்கினது பெரிய மாலை. 2 மாலை தான் இருந்துச்சு. எல்லாம் மணி மாலைங்க எல்லாத்தையும் நான் படம் பிடித்து. இது பாருங்கள், கலர் கலரான தோரணம் சூப்பராக இருந்துச்சு. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஊட்டியே வரப்போகுது பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த ஊட்டியில் தான் நான் இந்த மாதிரி பூவெல்லாம் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இது எல்லாமே செஞ்ச பூக்கள், இயற்கையான பூக்கள் மாதிரியே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு விசிட் போயிட்டு வாங்க. நீங்களும் பார்த்தா தான் தெரியும். நீங்கள் நிறைய பேர் போயிருப்பீங்க. நான் இது வரைக்கும் போனதில்லை. எனக்கு அது ஒரு ஆச்சரியமாக தான், அதிசயமாக தான் இருந்துச்சு. அதனால் சொல்கிறேன், போகாதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. வரங்க, இது பஞ்சு பஞ்சாக அப்படியே கொத்து கொத்தாக சூப்பராக இருந்துச்சு. Yellow colour, violet colour, blue colour, செம்மையான கலர். இதை பாவம் எவ்வளோ உழைச்சி உழைச்சி இதை பண்ணியிருக்காங்க. அவங்கள நம்மளால் பார்க்கவே முடியாது. யார் பண்ணுறாங்க, எங்கே பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வாங்கிட்டோம் நாங்கள். இப்போ வந்து இதோட முடிஞ்சிடுச்சு, எல்லாமே வாங்கியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இந்த தட்டு இதான் ஒரு 42, ஒரு 21, 63 தட்டு. அது எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன தட்டு அந்த சைடு இருக்குது பாருங்கள். அது எதோ குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னு சொல்லி பென்சிலெல்லாம் வச்சு அதை கொடுப்பாங்கன்னு சொல்லி அது ஒரு 11 தட்டு 21 தட்டு வாங்கினாங்க. அப்புறம் மை டப்பா வாங்கினாங்க. மை டப்பா பாருங்கள், இந்த ஒரு மை டப்பா 10 ரூபா. அங்கே வந்து இந்த ஒரு டப்பாவே 30 ரூபா. இதில் வந்து 30 மை டப்பா இருக்குமா, மூணுத்துலேயும் சேர்த்து 90 மை டப்பா. அப்புறம் நாங்கள் சீப்பு கண்ணாடி இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸு பீஸ் ரேட்டில் கொடுத்தாங்க. ஒரே கலர் கண்ணாடி, ஒரே கலர் சீப்பு. மஞ்சள்னா மஞ்சள், ரோஸுன்னா ரோஸு, ப்ளூன்னா ப்ளூ. ரொம்ப நல்லா இருந்துச்சு இது இந்த கண்ணாடி. இதுவும் 63 பீஸ் தான். ஒரு 44, ஒரு 21, மொத்தம் 63 பீஸ். இப்போ பாருங்கள், மேந்தி கூட வாங்கினாங்க அங்கே. இந்த மேந்தி வந்து இங்கே வாங்கினா 10 ரூபா. அந்த கடையில் வந்து ஒன்று 6 ரூபா 50 காசு கொடுத்தாங்க. ஒரு டப்பாவில் 12 மேந்தி கோன் இருக்கும். அதே மாதிரி 6 டப்பா வாங்கினாங்க. 6 12 72 மேந்தி கோன் கூட வாங்கினாங்க. நல்லா இருந்துச்சு இதுவும். அப்புறமா அதே கடையில் வளையலும் எடுத்தாங்க. இது பாருங்கள், ஒரு டசன் வளையல் இது 40 ரூபான்னு நினைக்கிறேன். இது ஒரு டசன் வளையல். ஒரு டப்பாவில் வந்து 12 டசன் இருக்குது. இது மாதிரி 6 டப்பா வாங்கினாங்க. 6 12 72 டசன் வளையல் வாங்கினாங்க. இது பாருங்கள், ஆமாம், ரெண்டு ரெண்டாக 12 டசன் இருக்குது. 6 டப்பா வாங்கினாங்க. 6 12 72 டசன் வளையல் வாங்கினாங்க. அப்புறம் ஒரு தனியாக ஒரு 21 வாங்கினாங்கல்ல, அதுதான் இது 21 பீஸ் இது தனியாக. இப்போ பூ வாங்கினதை பார்ப்போம். பாருங்கள், இதை வாங்கினாங்க. அந்த 3 சரம் 60 ரூபா. இதுவும் வாங்கினாங்க. அப்புறமா இந்த ரோஸ் கலர் வாங்கினாங்க. அப்புறம் இந்த ஒயிட் கலர் வாங்கினாங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த பச்சை கலர் இலையோட கிளையோட இந்த பூக்கள் ரொம்ப நல்லா இருந்தது. இதை மூலையில் மாட்டுவாங்களாம். அப்புறம் ஹாலில் மாட்டுறதுக்கு ஒரு ஒரு சரம் சரமாக ஒரு சின்ன சின்னதாக சரமாக ஒரு ஆரஞ்சு கலரில் எடுத்தாங்க. இதை பாருங்கள், இதுதான் அது. இதை எடுத்தாங்க ஹால் ஃபுல்லாக மாட்டுறதுக்காக. இதுவும் நல்லா இருந்துச்சு. கீழே இந்த மணியாக அது என்னன்னு தெரியல, நல்லா இருந்துச்சு. அது கோத்து இருந்தது. அப்புறம் இது பாருங்கள், இந்த பெரிய மாலை வீட்டில் வச்சு பார்த்தோம். அதுவும் சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. நல்லா பெருசாக இருந்துச்சு.
இந்த மாலையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு. நல்லா அட்டமாக இது வந்து துணியில் பண்ணியிருக்காங்க. இதை வந்து வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் பாருங்கள், இப்போ பாருங்கள், என்ன பிடிச்சமான அந்த லைட்டை பாருங்கள். இப்போது நான் உங்களுக்கு லைட்டு போட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு? சூப்பராக இருக்குது, தேனி மாதிரியே இருக்குது. நான் ஒன்று தனியாக எடுத்து காட்டுங்கன்னு சொன்னேன், அவங்களும் காட்டினாங்க பாருங்கள். இது நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இது சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த லைட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சிங்க. இது வந்து 15 அடி இருக்கும். 300 ரூபாய் இந்த டப்பா ஒன்று. பாருங்கள், தேனி பறந்த மாதிரியே இருக்கும். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? வாங்க வாங்க. இப்போ 2 பேரும் அதை பிரிச்சுட்டாங்க வீட்டில் வந்து. இந்த ஒரு தட்டில் 41 கயிறு இருக்குது. கயிறு எல்லாமே வாங்கியாச்சு. இதில் 21 இருக்குது. இந்த குங்கும டப்பா பாருங்கள், கோபுரம் குங்கும டப்பா. இது ஒரு பாக்கெட்டில் 10 இருக்குமா. 63 தரமாட்டாங்கன்னு 70 70 கொடுத்தாங்க. 7 7 கவராக வாங்கினாங்க. 7 7 பாக்கெட்டாக வாங்கினாங்க. இது 7 பாக்கெட்டு, மஞ்சப்பொடி 7 பாக்கெட்டு வாங்கினாங்க. இதாங்க அந்த லைட் அங்கே வாங்கினது. எல்லா லைட்டுமே 300 ரூபா 300 ரூபா 300 ரூபா, 3 லைட்டுமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். இப்போ ஜாக்கெட் விட்டு காட்ட வேண்டியது ஒன்று பாக்கி இருக்குது. இந்த சகோதரிகளையும் நீங்கள் எல்லாம் கூட வாழ்த்தணும். இது பண்ணுற எல்லா சகோதரிகளையும் நானும் நல்லா நலமும் பெற்று வாழணும்னு அல்லாவை வேண்டிக்கிறேன். இதை பாருங்கள், ஜாக்கெட் பிட்டு. இது ஒரு பிட்டு வந்து 73 ரூபான்னு வாங்கினோம். நம்ம இங்கே மார்க்கெட்டில் வாங்கினோம்னா 100 ரூபா இல்லாட்டி 95 ரூபா. நான் துணியும் சொன்ன மாதிரி இருக்காது. ஆனால் இந்த துணி அப்படியே வெண்ணெய் மாதிரி மழை மழை மழைன்னு இருந்துச்சு. எல்லாமே 1 மீட்டர் பீஸு. ஒரு பேக்கெட்டில் 25 இருந்துச்சு. 3 வாங்கியிருக்காங்க. 3 75 பீஸ் மொத்தமே. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கம்மி விலை ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் சொன்னேன், நீங்கள் 3 4 பேராக சேர்ந்து 5 பேராக சேர்ந்து போய் வாங்கி மொத்தமாக வாங்கி இதே மாதிரி பங்கு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். இதெல்லாம் பண்ணுற எல்லா தமிழ் மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நீங்களும் வாழ்த்துங்கள் சகோதரி. நன்றி, வணக்கம், பாய்.